Jai Sairam, welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் நாம் அமாவாசை அன்னைக்கு, அதாவது நாளைக்கு தை அமாவாசை அன்னைக்கு நம்ம என்ன தானம் செய்யலாம், தை அமாவாசை அன்னைக்கு யாருக்கு தானம் செய்யணும், என்னென்ன தானம் செய்யலாம், எந்தெந்த பொருட்களை தானம் செஞ்சால் நம்முடைய பாவங்கள் எல்லாமே போக்கி முன்னோர்களின் ஆசையை நாம் பரிபூரணமாக பெற முடியும் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். அதோடு சேர்த்து நம்மளோட தலையெழுத்தையே மாற்றக்கூடிய அளவுக்கு ஒரு வழிபாடும் நாம் நாளைக்கு செய்யலாம். அது என்ன வழிபாடு அப்படிங்கிறத இதில் முழுசாக பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் இந்த பதிவை முழுசாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வருடத்தில் வரும் மிக முக்கியமான அமாவாசைகளில் ஒன்று தான் இந்த தை அமாவாசை. உத்திராயண காலத்தில் வரும் முதல் அமாவாசை அப்படிங்கிறதுனால இதை தவற விடாமல் மிக முக்கியமான நாளாக நாம் வழிபாடு செய்கிறோம். வருடத்தில் வரும் மற்ற அமாவாசையில் விரதம் இருந்து நம்ம முன்னோர்களை வழிபட முடியாவிட்டாலும் இந்த ஒரு அமாவாசை மட்டுமாவது நம்ம விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா வருடம் முழுவதும் அமாவாசை விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட்ட பலன் நமக்கு கிடைக்கும். அதோட நாம் செஞ்ச பாவங்கள் மட்டும் இல்லாமல் நம்முடைய 7 தலைமுறை முன்னோர்கள் செஞ்ச பாவங்களும் நீங்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த ஆண்டு ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை அமாவாசை வருது. அதாவது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இரவு 28ஆம் தேதி, ஆனால் இன்னைக்கு இரவு 8:10 மணிக்கே துவங்கிருது. ஜனவரி 29ஆம் தேதி இரவு 7:20 வரைக்கும் அமாவாசை திதி இருக்கு. இது பெருமாள் வழிபாட்டுக்குரிய புதன்கிழமையில பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரத்தோட சேர்ந்து வர்றது இன்னொரு தனி சிறப்பு. இந்த நாளில் 3 முக்கிய பொருட்களை நாம தானம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இதை தை அமாவாசை அன்னைக்கு எந்தெந்த பொருட்களை தானம் கொடுக்கணும், யாருக்கு தானம் கொடுக்கணும், எந்த மாதிரி பொருட்களை தானம் கொடுத்தா நவகிரகத்தினால வர தோஷங்கள்ல இருந்து நம்ம விடுபட முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம். தை அமாவாசையில முன்னோர்களுக்கு பித்ரு தர்ப்பணம் கொடுக்கறதோட தானம் வழங்குறது அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். அதுலேயும் அந்தணர்களுக்கு நாம தானம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்வாங்க. எல்லா அந்தணர்களுக்கும் தானம் கொடுக்க கூடாது. முன்னோர்களுக்கு தர்ப்பண காரியங்கள் செஞ்சு வைக்கிறாங்க இல்லையா, அந்த அந்தணர்களுக்கு மட்டும் நாம தானம் கொடுக்கணும். அமாவாசை அப்படிங்கிறது சந்திரனுக்குரிய தினம் அப்படிங்கிறதுனால சந்திரனுக்குரிய பொருட்களான வெள்ளை நிற வஸ்திரங்கள், பச்சரிசி, பச்சை காய்கறிகள், இது மூன்றையும் இந்த 3 பொருட்களையும் நாம தானம் கொடுக்கிறது ரொம்ப சிறப்பு. தர்ப்பண காரியங்கள் செய்யும் அந்தணர்களுக்கு இந்த 3 பொருட்களை நாம தானம் கொடுத்தோம் அப்படின்னா முன்னோர்கள் சேர்ந்து வந்து நமக்கு ஆசி வழங்குவாங்க அப்படின்றது ஒரு நம்பிக்கை. இது தவிர சனிகாரகத்துவம் உடையவர்களுக்கு தானம் கொடுக்கிறது ரொம்ப சிறந்தது. அதாவது மாற்றுத்திறன் கொண்டவங்க, சாலையோரங்களில் வசிக்கிறவங்க, வீட்டில் இருக்கிறவங்கனால கைவிடப்பட்டவங்கன்னு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாமே வந்து நாம் வந்து உதவி செய்கிறது ரொம்ப சிறப்பு. சாலையோரங்களில் யாசகம் வாங்கி சாப்பிட்றவங்களுக்கு உணவு கொடுக்கறது, சாலையோரம் வசிக்கிறவங்களுக்கு போர்வை வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லது. குறிப்பாக கருப்பு நிற கம்பளி போர்வை வாங்கி கொடுக்கிறது சனியின் பிடியிலிருந்து விடுபடுறதுக்கும் பித்ருக்களின் ஆசியை பெறுவதற்கும் ஏற்றதாக இருக்கும். இந்த தை அமாவாசை அன்னைக்கு இதை வந்து செஞ்சு முன்னோர்களுக்கு விருப்பமான உணவுகளை படைச்சு வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா பித்ருக்களின் ஆசையை வந்து நம்ம பரிபூரணமாக பெற முடியும். அதனால நம்முடைய பாவங்கள்ல இருந்து விடுபடவும் முடியும். தை அமாவாசையில காலையிலேயே முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைச்சி விட்டு இது வந்து அவங்கள வந்து திருப்தி செய்யணும் அப்படிங்கிறதுனால நம்முடைய பாவங்கள் மட்டும் இல்லாமல் நமக்கு முந்தைய தலைமுறையினர்களுக்கு இருந்தவங்க செஞ்ச பாவங்கள், பித்ரு காரியங்கள், செய்யாம விட்ட குறைகள், தவறுகள் எல்லாமே நீங்கி நமக்கு நன்மை வந்து கண்டிப்பா கிடைக்கும். அப்புறமா இதுல தலையெழுத்தை மாற்றக்கூடிய வழிபாடு பாராயணம் செய்ய வேண்டிய பதிகம் அது வந்து நான் இதுல ஷேர் பண்றேன் உங்ககிட்ட. தை அமாவாசை திருநாள்ல தான் திருக்கடையூரில் அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதிய அருளிய திருநாள். தன் மீது தீராத பக்தி கொண்ட பக்தனுக்காக அம்பாள் நடக்கவே முடியாத நிகழ்வான அமாவாசை தினத்துல தான் தன்னுடைய காதில் அணிந்திருந்த, அதாவது அந்த கம்மலை வந்து வானத்துல வீசி எரிஞ்சு முழு நிலவு தோன்ற செஞ்சு எல்லாருக்கும் தன்னுடைய திருக்காட்சியை வந்து தந்தருளியிருக்காங்க. அமாவாசை நாள்ல தான் முழு நிலவு தோன்றி அபிராமி பட்டர் உயிர் நிலைக்க வாய்ப்பே இல்லை அப்படின்ற நிலையில அதை மாற்றிய அம்பிகை வந்து அபிராமி பட்டரை காத்தருளிய திருநாள் இந்த தை அமாவாசை. இந்த உற்சவம் இன்னைக்கும் திருக்கடையூர்ல வெகு விமர்சையாக வந்து தை அமாவாசை அன்னைக்கு வழக்கமாக வழிபாடு செஞ்சுட்டு வர்றாங்க. தீராத கஷ்டத்துல இருக்கிறவங்க, நம்முடைய வாழ்க்கை மாறாதா அப்படின்னு நினைக்கிறவங்க, மோசமாக இருக்கும் தலையெழுத்தை அந்த தலையெழுத்து வந்து மாறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த தை அமாவாசை நாள்ல வந்து காலையில பித்ருக்களுக்கு வழிபாட்டினை வந்து செய்யணும். மாலை 6 மணிக்கு அப்புறமா வீட்டில் நெய் விளக்கு ஏற்றி வச்சு அபிராமி அன்னையை வந்து மனதார வேண்டிக்கிட்டு, அபிராமி அந்தாதி உங்ககிட்ட அந்த புத்தகம் இருக்கு அப்படின்னா அந்த 100 பாடல்களையும் பாடுறது ரொம்ப சிறப்பு. 100 பாடல்களையும் பாட முடியாதவங்க அபிராமி அந்தாதியில இருக்கிற சில குறிப்பிட்ட பாடல்களை மட்டும் பாடலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா 7வது பாடல், 14வது பாடல், 28வது பாடல், 30வது பாடல், 31வது பாடல், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கல்விக்கு இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு பாடல் வந்து இருக்கு. 69வது பாடல் 75வது பாடல், இது எல்லாமே நீங்கள் வந்து பாடலாம். முடிஞ்சால் நீங்கள் வந்து எல்லாத்தையும் பாடுறது இன்னும் சிறப்பு. இது எல்லாமே அதாவது ஏதாவது ஒரு பாடலையோ 9 முறை பாடுங்க. இப்போ எது எல்லாமே பாட முடியலை அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச, உங்களுக்கு என்ன கோரிக்கை நிறைவேறணுமோ அந்த பாடலை எடுத்து நீங்கள் வந்து 9 முறை வந்து பாராயணம் செய்யுங்க. இந்த பாடல்கள் எல்லாமே வந்து உங்கள் கஷ்டங்களை வந்து நீக்கி உங்கள் விதியை வந்து மாற்றக்கூடிய வல்லமை படைச்ச ஒரு விஷயம்னே சொல்லலாம். அபிராமி அந்தாதி பாடலை தை அமாவாசை அன்னைக்கு, அதாவது நீங்கள் உங்கள் வீட்டில் மொட்டை மாடி இருக்குது அப்படின்னா அந்த திறந்த வெளியில் அமர்ந்து படிங்க. இல்லைன்னா நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா பால்கனியில் உட்காந்து நீங்கள் படிக்கலாம். வானத்தை நோக்கி இதை அதாவது வழிபாடு வந்து நீங்கள் செய்யணும். இதை படித்ததுக்கு அப்புறமா வானத்தை நோக்கி நீங்கள் வழிபாடு செய்யணும். இந்த பாடல்களை மனதார பாராயணம் செஞ்சுட்டு வானத்தை பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அன்னை அபிராமியோட வடிவம் தெரிகிற அளவுக்கு அதை தெரிஞ்ச மாதிரியும் நாம் உணர முடியும். இந்த பாடல்களை மனமுருக படிக்கிறவங்களுக்கு அபிராமி அருளால உங்க கஷ்டம் எல்லாம் மாறி நிச்சயமா நல்லது நடக்கும், நிறைய நன்மைகள் நடக்கும். அதனால இந்த சக்தி வாய்ந்த மகிமை வாய்ந்த இந்த அமாவாசையை வந்து நீங்க வந்து தவற விடாம பயன்படுத்தி உங்க தலையெழுத்தை மாற்றக்கூடிய அளவுக்கு நீங்க செய்யலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல கேளுங்க. என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் ஆன்மீக பதிவுகள் எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.